அன்றில் அவனோ அத்தியாயம் பன்னெண்டு. நாட்கள் செல்ல குழந்தைகளும் தேஜா புவனிதா இருவரும் வந்து ஒரு வாரம் கடந்திருந்தது. இந்த ஒரு வாரத்திற்குள் தீபனிடம் நன்றாக பழகிவிட்டனர். பகலில் வேலைக்கு சென்றாலும் இரவில் தமிழினி தீபன் இருவரோடு தான் இவர்களின் பொழுதுகள். அன்று இரவு மொட்டை மாடியில் அனைவரும் அமர்ந்து கதை பேசிக் கொண்டிருக்க தமிழினி குழந்தைகள் ஓடி விளையாடி கொண்டிருந்தனர். தேஜாவோ நாளை கிளம்புவதாக தன் பெற்றோரிடம் கூற அவரும் அதற்கு சரி என கூறி என்னென்ன மகளுக்கு கொடுக்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார் மங்களம். இவர்கள் பேச அப்போதுதான் மேலே வந்த தீபன் விளையாடிக் கொண்டிருப்பவர்களை கண்டான். புன்னகையோடு அவர்களின் அருகில் வர அதே நேரம் பின்னே நகர்ந்த தமிழினி அவன் மீது மோதி தடுமாற பின்னே நின்றவாறு அவளின் கரங்கள் இரண்டையும் அழுத்த பற்றினான். அந்த அழுத்தம் லேசாக திரும்பி தலை சாய்த்து ஒரு நொடி அவனை கண்டவளோ என்ன நினைத்தாலோ பட்டென விலகி தள்ளி நின்று கொண்டாள். மாமா மாமா நீங்களும் விளையாட வாங்க வாங்க மாமா. சரி ஓகே வந்துட்டா போச்சு, என்ன விளையாடலாம்? கண்ணாம்பூச்சி. சரி நான் கண்ணை கட்டி விடுறேன், நீங்க எல்லாரும் விளையாடுங்க கூறிய தமிழினி தன் கைக்குட்டையை எடுத்து முதலில் ஸ்ரீமதிக்கு கட்டிவிட்டாள். அவர்கள் விளையாட பெரியவர்கள் தள்ளி அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க இவளோ வாசல்படி அருகே பிள்ளைகள் வரக்கூடாது என்ற எண்ணத்தில் அங்கு சென்று அமர்ந்தாள். காற்றில் கரங்களை துளவுவது போலே ஸ்ரீமதி விளையாட அவர்களை அகப்படாத சுற்றி வர அதனை கண்டவாறே அமர்ந்திருந்தாள். குழந்தைகளோடு அவனுமே மகிழ்வாய் தன் உடலை அவர்களுக்கு இணையாய் குறுக்கி இதழ் புன்னகையோடு பேரானந்தமாய் விளையாட அவனின் ஒவ்வொரு அசைவுகளையும் அவளையும் அறியாது ரசிக்க ஆரம்பித்தாள். அன்றோ அளவான உயரத்தோடு அப்போதுதான் அரும்பிய மீசையோடு இன்னும் உலகில் கால் பதிக்காத இளைஞனாய் எதற்கெடுத்தாலும் கோபம் கொள்ளும் ஒருவனாய் தன் முடிவே தன் சாசனம் என்பது போல் இருந்தவன். ஆனால் இன்றோ புஜம் பொருந்திய தேகங்கள் இருபுறமும் லேசாக முளைத்து மங்கையர்களை மயக்கும் தாடி, அதைவிட பால்வண்ண நிறமும் கழுத்தில் அணிந்த ஒற்றை மெல்லிய செயின், ஏதோ இன்னும் புதுமாப்பிள்ளை போன்ற தோரணை. விழிகள் சுழல கரங்களோ தன்னோடு விளையாடும் குழந்தைகளை சேர்த்து அரவணைக்க ஏதோ ஒரு ஏக்கம். நான் தவற விட்டேனா என்ற எண்ணம் தோன்ற பட்டென தலையை சிலுப்பிக் கொண்டாள். மனமோ அன்று அவன் தன்னை கீழாக எண்ணி கூறிய வார்த்தை ஒலிக்க குரோதத்தை மட்டுமே இப்போது அவனிடம் காட்டினாள். அதன் பின் மற்றொரு குழந்தைக்கு கண்கட்டி விட விளையாடினர். தன்னை அவள் காண்கிறாள் என்பது தெரியாத அளவுக்கு அவன் ஒண்ணு முட்டாள் இல்லையே. தன்னை ரசித்தால் பின் திடீரென்று தன் மீது ஏன் அக்னி பார்வை செலுத்துகிறாள் எண்ணியவாறு விளையாட மனம் தடுமாறியதால் சுதர்ஷன் அவனை பிடித்துவிட தோற்று போனான். ஐ மாமா அவுட்டு, மாமா அவுட்டு, கண்ணை கட்டுங்க மாமா என்றவாறு அவனின் கரங்களை பிடித்து இழுத்துக்கொண்டு வந்த தமிழினியின் முன் நிறுத்தினார். அத்தா கட்டி விடுங்க.
என்னால முடியாது, தாத்தா கிட்ட போங்க, அவங்க கட்டி விடுவாங்க. நீங்க கட்டி விடுங்க அத்தை. முடியாதடா என்றவாறு முகத்தை திருப்பிக் கொண்டு எழுந்து நிற்க அதனை கண்ட தீபனோ மனதிற்குள் புன்னகைத்துக் கொண்டு, அது ஒண்ணும் இல்ல நிலனு, உங்க அத்தை ரொம்ப குட்டையா இருக்காங்கல்ல, ஏன் அவசரம் உங்களுக்கு எட்டாதுல்ல, அதான் கிண்டலாய் இழுத்து கொண்டு கூறினாள். ஏய் யாரு நானா? கோபத்தோடு திரும்ப, உண்மைதானே சொன்னேன், என்ன சொல்லுங்களா? ஆமா ஆமா, குட்ட அத்தை குட்ட அத்தை குட்ட அத்தை கோரசாக அனைவரும் கத்த முறைப்போடு அவனை அப்போதே பஸ்பமாக்கி விடுவது போல் கண்டாள். இப்ப என்ன கட்டி விடணும் உங்க மாமாவுக்கு, அவ்வளவுதானே, கொடு கட்டி விடுறேன் படக்கென கூறியவளோ அவனின் பின்னே வந்து நின்றாள். அவளின் உயரத்திற்கு அவன் தோள்பட்டை தான் எட்டும். இதில் எங்கே அவனின் கண்ணை கட்டி விடுவது? ஏ இப்ப மட்டும் நீ கொஞ்சம் குனிஞ்சு நிக்கல, அப்புறம் நான் முட்டி போட வேண்டியதா இருக்கும், உன்ன முட்டி போட வச்சிருவேண்டா மிரட்டலாய் அவனுக்கு மட்டும் கேட்குமாறு கூறவே வேகமாய் திரும்பி அவளின் முகத்தை கண்டான். அவளோ புருவம் உயர்த்தி என்னவென்று கேட்க நொடியில் மயங்கித்தான் போனான். அவளின் கோபம், மிரட்டல், அதிகாரம் இதில் அனைத்திலும் தன்னிடம் உரிமை இருப்பது போன்றே தோன்றியது. சீக்கிரம் சீக்கிரம் கட்டுங்க அத்த என்றதும் தன் முன்னிருந்த படிகளில் ஒரு படி கீழே இறங்கி அவன் நிற்க பெண் அந்த கைக்குட்டையை அவனின் விழிகளில் கட்டிவிட்டாள். படி இருக்கு, பார்த்து கொஞ்சம் தள்ளி போங்க என்று கூறி வழிவிட தன் மீது கொண்ட அக்கறையா இது? மலைச்சாரல் வீச மனமோ நனைந்தது. மறுபடியும் அவர்கள் விளையாட பேச்சுவாக்கில் இதனை கண்டவாறுதான் இருந்தனர் பெரியவர்கள். பார்க்க மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்களுக்குன்னு ஒரு குழந்தை இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். ஏக்கமாய் மங்களம் உரைக்க, முடிஞ்சதை நினைச்சி உன்னை வருத்திக்காதம்மா, நடக்காத ஒண்ணு. எப்ப பார்த்தாலும் அதத்தான் சொல்றீங்க. அப்போ ரெண்டு பேரும் மனசால பிரிஞ்சுட்டேதான் வேற கல்யாணமும் பண்ணிக்க மாட்டாங்களா? ஆமா அப்பா, அம்மா சொல்ற மாதிரி நீங்க ரெண்டு பேரையும் ஒன்னா வச்சு ஒரு தடவை கேட்டு பாருங்களேன். அதுக்கப்புறம் வேண்டாம்னா விட்டுறலாம், தொல்லை பண்ண வேண்டாம் என்று புவனிதா கூற ஆச்சரியமாய் கண்டாள் தேஜா. என்னமோ பண்ணுங்க, நேரமாச்சு போகலாம், நாளைக்கு ஊருக்கு கிளம்பணும்னு என்று தேஜா எழ அதனைத் தொடர்ந்து மற்றவர்களும் எழுந்தனர். பிள்ளைகளை விளையாடியது போதும் என்று கூறி அழைத்துச் செல்ல அனைவரும் முன்னே செல்ல அப்படியே அங்கேயே தன் கண்கட்டினை அவிழ்த்துவிட்டு நின்றான் யுவன். சரி தீபன். என்ன மன்னிச்சிரு தமிழினி, என் மனசு உன்கிட்ட தடுமாறுது. ஆனா நான் பண்ணது தப்புதான், என்னால புரிஞ்சுக்க முடியுது. எந்த முகத்தை வச்சுக்கிட்டு மறுபடியும் நான் நினைக்க முடியாது. தன்னவளை தவறவிட்ட பின் மருகினான். மறுநாள் அனைவரும் ஊருக்கு கிளம்புவதால் பரபரப்பாக இருந்தார் மங்களம். மகளுக்கு தேவையானது, பிள்ளைகளுக்கு செய்த தீமண்டம் இப்படி அனைத்தையும் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தார். அதனை புரிந்து கொண்ட தமிழினி கேன்டீனில் உணவறிந்து கொள்வதாக கூறிக்கொண்டு வேலைக்கு சென்றுவிட அதையே தீபனும் கூறினான்.
கண்ணா, போகும்போது ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் போக ஒரு பத்து மணி போல டாக்ஸி புக் பண்ணிருடா. சரிம்மா கூறிவிட்டு வெளியே வந்தவனுக்கு அப்போதுதான் முன்னே கண்டான். இந்த வீட்டில் அவளுக்கும் தனக்கும் மட்டுமே இருசக்கர வாகனம். தானும் அலுவலக காரினை விட்டு பைக்கில் சென்று விடுகிறோம். எங்கேயாவது அவசரமாக செல்ல வேண்டும் என்றால் கூட வேறு ஒரு வாகனம் இல்லையே. ஏன் ஒரு கார் வாங்கிவிடக் கூடாது? நிற்பதற்கு தான் இங்கு தாராளமாக இடம் இருக்கிறதே நினைத்து கொண்டு சென்றான். குழந்தைகள் எழுந்ததும் தமிழினியை தேட அவளோ வேலைக்கு சென்று விட்டாள் என்பது புரிந்து ஊருக்கு வரமாட்டேன் என்று ஒன்றாளாக அழுது நின்று அடம் பிடித்தனர். இப்படி அலுவலர்கள் அதனை தன்னால் காண முடியாது என்பது தெரிந்தே வெகு சீக்கிரம் அன்று கிளம்பி வந்தாள். முக்கியமான மீட்டிங் ஒன்று இருப்பதால் விடுமுறை எடுக்க முடியாத சூழ்நிலை வேறு அன்று அவளுக்கு உருவாகி இருந்தது. பார்க்கிங்கில் தன் ஸ்கூட்டியை நிறுத்தியவளோ அந்த கட்டிடத்திற்குள் நுழைய அதே நேரம் அவளோடு வசந்தும் அந்த இடத்திற்கு வந்தான். என்ன தமிழினி, இன்னைக்கு கொஞ்சம் டல்லா இருக்கீங்க, எனி ப்ராப்ளம்? கேட்டவாறே லிப்டுக்குள் நுழைய, சரியா தூக்கம் இல்லாதால கொஞ்சம் அசதி, அவ்வளவுதான். இந்த தீபன் சார் வந்ததுல இருந்து இப்படித்தான் அதிகமா வேலை கொடுக்கறாரு. உங்களை மாதிரியே தான் எல்லாருக்கும் ஓய்வே இல்லாம இருக்கிறாங்க. ம், பார்த்துட்டு தான் இருக்கேன் என்றவளின் மனமோ தனக்கு ஒன்றும் அவன் அப்படி அதிக வேலை கொடுக்கவில்லையே என்றே நினைத்தது. தமிழினி, நான் உங்ககிட்ட தயங்க அதிலே புரிந்து கொண்டவளோ, சாரி வசந்த், என்னை ஏன் மறுபடியும் இதையே சொல்ல வைக்கிறீங்க? கை கடிகாரத்தை பார்த்தவாறே கேட்டாள். வருடங்கள் கடந்தாலும் நான் எதிர்பார்க்கறது எனக்கு கிடைச்சா நிம்மதிதான், அதுக்குனாலதான் என்க திரும்பி அவனின் முகத்தை கண்டவளுக்கோ பாரம் நெஞ்சினை அழுத்தியது. உண்மையை கூறிவிடலாமா? அப்படி கூறினால் அதன் பின்னே பல கேள்விகள் எழுமே, அதற்கு என்ன கூறுவது? தவிப்போடு தான் நினைத்தவளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமென்ற எண்ணம். லிப்ட் ஓபனாக இருவரும் தங்களின் அலுவலகத்திற்கு வர, என்னாச்சு தமிழினி, அமைதியா வர்றீங்க? எப்பவும் ஏதாவது சொல்லுவீங்களே கேட்டவாறு இன்னும் பின்னே தான் வந்து கொண்டிருந்தான். ஆஃப்டர்நூன் கேன்டீன்ல மீட் பண்ணலாம் கூறிவிட்டு தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். சந்தோஷ துள்ளலோடு தன் இருக்கையில் சென்று அமர்ந்து கொண்டான் வசந்த். அவன் எதிர்பார்த்த தருணம் அமையும் என்ற எண்ணம் அவனுக்கு. அனைவரும் வர அலுவலகம் வழக்கம் போல் செயல்பட அவரவர் வேலையில் இருந்தனர். அன்று பரவசமோடு இருக்கும் வசந்தினை தன் முன்னிருந்த கணினியின் கண்டான் தீபன். சரியில்லையே நினைத்தவனோ அவனை குறிவைக்க கைபேசியை காண்பது, பின் நிமிர்ந்து தமிழினி அமர்ந்த இடத்தை காண்பதென செய்கை இருக்க எரிமலையானான். அப்போதுதான் மறந்திருந்த ஒன்று நினைவுக்கு வந்தது. இரு நாள் இரவு தன் தந்தை அவளிடம் மாப்பிள்ளையை பற்றி கேட்க தானே தேர்வு செய்து கொள்வதாகவும் அதுவும் தன் அலுவலகத்தில் வேலை பார்க்கும் ஒருவன் என்று கூறியதை நினைத்தான்.
அப்படியென்றால் அது இவன்தானா? இருவரும் காதலிக்கிறார்களா? வாய்ப்பே இல்லை. தமிழினி எப்படி என்னை மறந்தாள்? மனம் உரைக்க, நீ சொன்ன வார்த்தைக்கு அப்பவே அவ மனசுல இருந்து நீ போயிருப்ப. இன்னுமா உன்னையெல்லாம் ஞாபகம் வச்சிருப்பா அவ? இனியாவது தொல்லை பண்ணாம அவளோட வாழ்க்கைய வாழ விடுறா லூசு பயலே. மனசாட்சி உரைத்தது. அது எப்படி விட முடியும்? இதுவரை இல்ல, ஆனா இப்ப இருக்கிறேன்ல. தங்களுக்குள் நடந்தது அப்படி ஒன்றும் நிரந்தர பிரிவில்லையே, தற்காலிக பிரிவுதானே. நினைத்தவனுக்கு யாருக்கும் அவளை விட்டுக் கொடுக்க கூடாது என்ற நினைப்பு. கரங்களோ தன் கைபேசியை எடுத்து அவளின் எண்ணிற்கு அழைக்க புது நம்பரில் இருந்து அழைப்பு வருவதை கண்டாள். ஹலோ தமிழினி, புதுசா ட்ரைனிங் வர போறவங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ண சொல்லி சொல்லியிருந்தேனே, அந்த ஃபைல் எடுத்துட்டு என் ரூமுக்கு வாங்க கூறியதும் வைத்து விட்டான். ஒரு நொடி அவளுக்கே ஒன்றும் புரியவில்லை. அழைத்தது என்னவோ அவளின் கைபேசியிற்கு. அவனின் குரல்தான் என்றாலும் அலுவலக விஷயங்களை தன் கைபேசியிற்கு எதற்கு அழைக்கிறான்? முதலில் என் நம்பர் எப்படி இவனுக்கு தெரிந்தது? அடேய் மடையா, இப்படியாடா பண்ணுவ? கொஞ்சம் கூட புத்தியே இல்ல. அவளோட கேபின்ல லேண்ட்லைன் இருக்க, நீ ஏன்டா அதை மறந்த வெண்ண? அதுவும் உரிமையா கூப்பிட்டு இருக்க? யோசிக்கிறா பாரு. உனக்கு இன்னைக்கு சங்கு தாண்டா அவனே, கணினியில் கண்டவாறே நினைத்தான். அவள் எழுந்து கோப்பினை எடுத்துக்கொண்டு வெளியே வருவது நடையில் ஏதோ ஒரு வித்தியாசம் கண்டுகொண்டு இருந்தவன் அருகில் வந்ததும் வேலை செய்வது போல் பாசாங்கு செய்தான். May come in sir? Yes. உள்ளே வந்தவளோ, சார் நீங்க கேட்ட ஃபைல் நீட்ட அதனை வாங்கினாள். Sit please. இல்ல எனக்கு வேலை இருக்கு என கூற வர, இப்பவே செக் பண்ணிடுறேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, உட்காருங்க என்றவனோ அதனை காண முன்னே இருந்த இருக்கையில் அமர்ந்தாள். மதிய உணவு நேரம் என்பதால் அனைவரும் உணவருந்த செல்ல வசந்தும் இவர்களின் பேச்சுவார்த்தை தெரியாது என்றாலுமே பார்வையால் புரிந்து கொண்டான் தீபன். அதனாலே வேணுமென்றே நேரத்தினை கடத்தி அந்த கோப்பினை கண்டு குறைகளாகவே சொல்லிக் கொண்டிருந்தான். அவளும் அனைத்தையும் கேட்டுவிட்டு நேரம் சென்று கிட்டத்தட்ட அரை மணி நேரத்தை கடத்தியிருந்தான். இவன் அறைக்கு அதிக நேரம் இருந்த முதல் பெண் என்றால் அது இவள் மட்டுமே. சரி ஓகே, இதெல்லாம் இப்பவே மாத்திட்டு சரியானதை கொண்டு வாங்க. What Athira, I need immediately. Okay sir என்று அதனை வாங்கி கொண்டு வெளியேறிவிட்டாள். தன் இருக்கையில் வந்து அமர்ந்தவள் அதனை சரி செய்த இது ஒன்றும் அவ்வளவு அவசியமில்லையே என்பது தெரியும். தெரிந்தும் தன்னை வேணுமென்றே வேலை வாங்குகிறான் என்பது புரிந்தது. உணவினையும் வசந்த் தனக்காக காத்திருப்பான் என்பதையும் மறைந்தவள் அந்த வேலைக்குள் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டாள். உணவறிந்து முடித்து மறுபடியும் அனைவரும் வந்துவிட அப்போதுதான் அதனை முடித்தாள். கோப்பினை எடுத்துக்கொண்டு எழ நொடியில் தலை சுற்ற டேபிளை இறுக பற்றி தடுமாறி நின்றாள். அப்போது வந்த வசந்த் அதனை கவனித்துவிட்டு நெருங்கினான். தமிழினி, are you okay?
எஸ், ஒன்னும் இல்ல, இந்த ஃபைலை ஹச்ஆர் கிட்ட கொடுக்கணும் கூறியவளோ அங்கிருந்து விலகிவிட பார்த்தவாறே நின்றான் வசந்த். அழைப்பு விடுத்து நுழைய ஏதோ ஒரு கோப்பினை கையில் வைத்து பார்த்தவாறே டேபிளில் சாய்ந்து நின்றிருந்தான். கரெக்ஷன் பண்ணிட்டேன் சார். ஓகே, நான் செக் பண்ணிடுறேன், வச்சிருங்க என்றதும் அவள் வைத்து நகர பார்க்க தமிழினி அழைக்க இவளும் திரும்ப அங்கிருந்த ஒரு காஃபி கப்பினை கண்டு இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க என்றான். அவளுக்கோ அதனை சூடாக வரவழைத்து இருந்தான். செய்தது தவறு என்று தெரிந்தாலும் வேறு வழியில்லாமல் வேலையை கொடுத்ததில் மனம் வருந்த அதனை அருந்த கூறினான். அவனின் எண்ணம் புரிந்தவளோ அந்த கப்பினை எடுக்க வருவது போல் கீழே தட்டிவிட சில்லு சில்லாக உடைந்து அங்கிருந்து வெளியேறினாள். அதனை கண்டு நின்ற தீபனுக்கு கோபமோ தலைக்கேறியது. இது என்ன முட்டாள்தனமான செய்கை? அலுவலகத்தில் கோபத்தை இப்படியா காட்டுவது? நினைத்தவனுக்கோ ஆத்திரம். ஒரு வழியாக அன்றைய நாள் மோதலோடு அலுவலகத்தில் முடிந்துவிட வீட்டில் ஆரம்பித்தது. இரவு நேரம் தமிழினி ஹாலில் இருந்த சோஃபாவில் அமர்ந்திருக்க அப்போதுதான் உள்ளே நுழைந்த தீபன் அறைக்கு சென்றான். மங்களம் சமைத்துக் கொண்டிருக்க எதிரே இருந்த சோஃபாவில் வந்து அமர்ந்த திருத்தணி குழந்தைகள் செல்லும் போது அடம் பிடித்ததை கூறிக்கொண்டே மெல்ல பேச்சினை எடுக்க ஆரம்பித்தார். அம்மாடி மருமகளே. சொல்லுங்க மாமா. எத்தனை நாள் தான் நீங்க ரெண்டு பேரும் இப்படியே இருக்க போறீங்க? நீயும் ஒரு கல்யாணம் பண்ண மாட்டிக்க, அவனும் திருந்த மாட்டிக்கான். கேட்க அறையில் இருந்த தீபனும் மங்களமும் கேட்டவாறேதான் இருந்தனர். நான் என்ன பண்ணணும்னு சொல்றீங்க மாமா? ரெண்டு பேரும் ஒன்னா கூற வரும் முன்னே பட்டன எழுந்தவளோ வேகமாய் மாடி ஏறினாள். மௌனம் குடிக்கொண்டதை கண்ட தீபன் அவன் அறையிலிருந்து வெளியே வந்து அவள் இல்லாதது தன் தந்தையை காண போன வேகத்திலே மறுபடியும் ஒரு பேப்பரோடு கீழே வந்தாள். அவளை கண்டு திருத்தணி எழ, மாமா இது விவாகரத்து பத்திரம். பல வருஷத்துக்கு முன்னாடி உங்க மகன் எனக்கு பரிசா கொடுத்தது. இதுல இப்போ நான் கையெழுத்து போட்டேன். என் முடிவு இதுதான் கூறியவளோ மறைந்து விட்டாள். தன்னறைக்கு விறுவிறுவென வந்தவளுக்கோ அழுகை. படுக்கையில் விழுந்து கதறி அழ ஆரம்பித்தாள். தங்கள் திருமணத்தையே பதிவு செய்யாத போது விவாகரத்து செய்வது செல்லுமா என்ன? தெரிந்தும் அதனை இப்போது கொடுத்துவிட்டு வந்து அழுது கரைந்தாள்.